ஓட்டல் ஸ்டைலில் மொறுமொறுப்பான ரவா தோசை வீட்டிலேயே செய்வதற்கு கீழே உள்ள செய்முறையை பின்பற்றுங்கள். இதற்கு மாவு புளிக்க வைக்க வேண்டிய அவசியமில்லை, உடனே செய்துவிடலாம். தேவையான பொருட்கள்: ரவை 1 கப், அரிசி மாவு 1 கப், மைதா மாவு 1/4 கப், தோசை பிரியாமல் வர உதவும். தயிர் 1/4 கப், புளித்த தயிர் என்றால் சுவை கூடும். தண்ணீர் 4 முதல் 5 கப், மாவு மிகவும் நீர்க்க இருக்க வேண்டும். சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், ஒன்று இரண்டாக நசுக்கியது. பச்சை மிளகாய் 2, பொடியாக நறுக்கியது. இஞ்சி ஒரு சிறிய துண்டு, துருவியது. கறிவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி சிறிதளவு. பெரிய வெங்காயம் 1, பொடியாக நறுக்கியது. உப்பு தேவையான அளவு. எண்ணெய் அல்லது நெய் தேவையான அளவு. செய்முறை விளக்கம். மாவு கலத்தல். ஒரு பாத்திரத்தில் ரவை, அரிசி மாவு, மைதா மாவு, உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இதில் 4 கப் தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைத்துக் கொள்ளவும். தாளிப்பு சேர்க்க வேண்டியவை. இதனுடன் சீரகம், மிளகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி சேர்த்து கலக்கவும். ஊற வைத்தல். இந்த மாவை 20 முதல் 30 நிமிடம் அப்படியே வைக்கவும். ரவை தண்ணீரை உறிஞ்சுவதால் 30 நிமிடம் கழித்து மாவு கெட்டியாக இருந்தால் மீண்டும் சிறிது தண்ணீர் சேர்த்து மோர் பதத்திற்கு, ரொம்பவும் நீர்க்க, கரைத்துக் கொள்ளவும். தோசை ஊற்றுதல். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து நன்றாக சூடுபடுத்தவும். கல் சூடானதும் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை கல்லின் மேல் தூவவும். சுடுதல். இப்போது கரண்டியால் மாவை எடுத்து கல்லின் ஓரங்களிலிருந்து நடுப்பகுதிக்கு தெளிப்பது போல ஊற்றவும். சாதாரண தோசை போல தேய்க்கக்கூடாது. ஆங்காங்கே ஓட்டைகள் இருப்பதுதான் ரவா தோசையின் சிறப்பு. எண்ணெய் விடவும். ஓரங்களிலும் நடுவிலும் தாராளமாக எண்ணெய் அல்லது நெய் விடவும். அடுப்பை மிதமான தீயில், மீடியம் ஃப்ளேமில் வைத்து சிவக்க விடவும். பரிமாறுதல். ஒரு பக்கம் நன்றாக முறுமுறுப்பாக சிவந்ததும் அப்படியே மடித்து எடுக்கவும். ரவா தோசையை திருப்பி போட வேண்டிய அவசியமில்லை. முக்கிய குறிப்புகள். மாவு பதம். மாவு தண்ணீராக இருந்தால்தான் தோசை மொறுமொறுப்பாக வரும். கெட்டியாக இருந்தால் தோசை தடிமனாக மாறிவிடும். கல் சூடு. ஒவ்வொரு தோசை ஊற்றுவதற்கு முன்பும் மாவை நன்றாக கலக்கிவிடவும். இல்லையென்றால் ரவை அடியில் தங்கிவிடும். கல் நன்றாக காய்ந்த பிறகுதான் மாவை ஊற்ற வேண்டும். இந்த மொறுமொறு ரவா தோசையை தேங்காய் சட்னி அல்லது காரச் சட்னியுடன் சாப்பிட்டால் மிக சிறப்பாக இருக்கும்.